கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக நடைபெற்ற கலப்பு திருமணம் ஊர் மக்கள் பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். கோவை மாவட்டம் என்ஜிஓ காலனி பகுதியை சேர்ந்தவர் லட்சுமணன் சாந்தி, இவர்களது மகன் முப்பது வயதான அலெக்ஸ். அதே போல என்ஜிஓ காலனியை சேர்ந்தவர் கார்த்திகேயன் கீதா தம்பதியினர், இவர்களது மகள் ராஜலட்சுமி. இவர்கள் இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் இருவரும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக காதலித்து வந்தனர். இவர்களின் காதலுக்கு பெற்றோர்கள் மட்டுமின்றி சமூகத்தினரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் இன்று கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக சேவகருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் கலப்பு திருமணம் நடைபெற்றது. இருவரும் மாலை மாற்றி தங்களது திருமணத்தை பெரியோர்கள் முன்னிலையில் செய்து கொண்டனர். இந்த திருமணம் நிகழ்ச்சியில் சாரல் அமுதம் பொதுநல அறக்கட்டளை நிறுவன தலைவரும் சித்த வைத்தியருமான ராஜி, வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் பெரிய குமாஸ்தா செல்வராஜ், பால்ராஜ், திவ்யா, லட்சுமி, ஜபா, வர்ஷா, வர்ஷினி, மோகன் ராஜா, மருத்துவர் கோ தமிழழகன், இயற்கை அறக்கட்டளை நிறுவன தலைவர் செந்தில்குமார், பழனியப்பன், இயக்குனர் சண்முகராஜன், செல்வபுரம் மும்தாஜ், சக்திவேல்குமார், மகேஸ்வரி, கணுவாய் ராதாகிருஷ்ணன், மருந்து ஆளுநர் கண்ணன், சேவாதளம் அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் கணுவாய் ஜெயமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.